சார், அமைச்சர் பேசுகிறாங்க சார்.
இது வந்து ஐ டாக்டர் வராங்க சார்.
எப்படி
சார் வணக்கம் சார். முதல்ல இப்போ நான் மேல் விசாரத்தில் இருக்கிறேன். இங்கே 5 டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஸ்ட்ரென்த்து போட்டிருக்கீங்க. இங்கே வந்து ஒரு டாக்டர் வந்து 8 மணி, இப்போ மணி 8, 8:15. டாக்டரும் இல்லை, நர்ஸும் இல்லை, யாருமே இல்லை. நான் மட்டும் வந்து ஒரு 15 நிமிஷம் ஆஸ்பத்திரியை சுற்றி நிற்கிறேன். இப்போ ஒரு சிஸ்டர் வந்திருக்காங்க, ஒரு
MLHP sir.
MLHP. உங்கள் பேர் என்னம்மா?
Abirami sir.
அந்த ஒரு நர்ஸ் மட்டும்தான் வந்திருக்காங்க. எம்எல்ஹெச்பி மட்டும்தான்.
Okay sir, okay sir. யாரும் இங்கே வர சொல்லுங்க சார். மேல் விஷயம்.
இப்போ வரீங்க 8 o'clock உங்களுக்கு டியூட்டி இப்போ தான் வரீங்க.
8 o'clock.
இப்போ யார் யார் டியூட்டியில் இருந்திருக்கணும்?
Staff nurse, doctor.
Staff nurse யார் பேர் இல்லை?
தெரியும்.
எந்த டாக்டர் இருக்கணும்?
நான்.
யாருமே இல்லையே. என்னம்மா இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கட்டி 5 டாக்டர் டியூட்டியில் இருந்தீங்க. எத்தனை டாக்டர் இங்கே போஸ்டிங்?
5 members.
5. எவ்வளோ நர்ஸு?
4 sir.
4, 9 பேர். அதுக்கப்புறம் மற்ற ஸ்டாஃப்லாம் எத்தனை பேர்?
Workers தான் சார்.
எத்தனை பேர்?
சார் MLHP sir.
இல்லை, எவ்வளோ பேர் இருப்பாங்க உங்களெல்லாம் சேர்த்து?
ஒரு 5 members sir.
16 பேர் இருக்கிற டியூட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆள் கூட இல்லை. காலையில் 8 மணிக்கு யாருக்காவது ஒரு பிரெக்னன்ட் லேடியோட வந்து உட்காந்துருக்காரு. என்னன்னு விவகாரம்? இப்போ உங்களுக்கு இப்போதான் டியூட்டியா?
ஆமாங்க சார்.
எங்கள் அட்டண்டன்ஸ் இருக்கு. இப்போ யாராவது இருந்திருக்கணும்?
The person you are calling is not.
யாரா இருக்கணும்? காலையில் மார்னிங் டியூட்டி யார் இருக்கணும்? 8 மணிக்கு யார் இருக்கணும்?
Staff nurse sir.
இப்போ நீங்கள் வந்துருப்பீங்க, இப்போதான் வந்திருப்பீங்க, இப்போதான் வரணுமா நீங்கள்? எத்தனை மணிக்கு இருந்திருக்கணும்?
இல்லை சார், 8 o'clock.
8 o'clock தான் டியூட்டி. ஓகே. இப்போ யார் இங்கே இருந்திருக்கணும்? இந்நேரத்துக்கு எத்தனை பேர் இப்போ இருந்திருக்கணும்? டாக்டர் யார்? டியூட்டி யார்? இதெல்லாம் கரெக்டுமா? இப்போ யார் இங்கே டியூட்டிமா?
5 members sir.
The person you are calling is not.
5 Total strength.
ஆமாங்க சார்.
8 மணிக்கு, இன்னைக்கு 8 மணிக்கு யார் இப்போ டியூட்டியில் இருக்கணும்? எந்த மேம் போடுங்க, அவங்க போடுங்க. எங்க இருக்காங்க போடுங்க. போட மாட்டேன்னா.
முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ராணிப்பேட்டை மேல் விஷாரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 9 மணி ஆகியும் மருத்துவர்கள் வராததால் அங்கு திடீர் ஆய்வு மேற்கொண்ட மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சரத் இணைப்பில் இருக்கிறார். சரத், வணக்கம். தற்போது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு மருத்துவர்கள் வராததை சுட்டிக்காட்டி பல்வேறு காட்டமான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அவர் என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்கிறார், அங்குள்ள நிலவரங்கள் என்ன?
சலோமி, தற்போது வேலூர் மாவட்டத்தில் இன்று பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை திறப்பு நிகழ்ச்சியானது நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில தமிழக முதல்வர் உட்பட அமைச்சர் பெருமக்கள் இன்று பங்கேற்கிறாங்க. இந்த நிலையில இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில செயல்பட்டு வரக்கூடிய மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா. சுப்பிரமணியன் திடீர் ஆய்வினை மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மருத்துவமனைக்கு வந்திருந்த கர்ப்பிணி பெண் மற்றும் அங்கிருந்த பொதுமக்களிடம் மருத்துவமனை சிகிச்சை முறைகள் குறித்து, அங்கிருக்க வசதிகள் குறித்து விசாரணை செய்து கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மருத்துவமனைக்குள் சென்று ஆய்வினை மேற்கொண்ட போது மருத்துவமனையில் மருத்துவர்களோ அல்லது செவிலியர்களோ யாரும் இல்லாதை கண்டு பெரும் அதிர்ச்சி அடைந்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மாவட்ட ஆரம்ப சுகாதார அதிகாரிகளுக்கு போன் செய்து மருத்துவமனையில் எத்தனை பணியாளர்கள் உள்ளார்கள், தற்போது எத்தனை பணியாளர்கள் இருக்க வேண்டும் என்பது குறித்து காட்டமான முறையில் கேள்விகளை எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து தற்போது மருத்துவமனையில் இல்லாத பணியாளர்களுக்கான காரணங்கள் என்ன, அவர்களுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கும்படியும் அமைச்சர் அவர்கள் தற்போது மாவட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த ஆய்வின் போது மேலும் மருத்துவமனை சுற்றிலுமே அவர் முற்றிலுமாக ஆய்வு செய்ததோடு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பதிவேடு குறிப்பேடுகளையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தற்போது ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் தற்போது அமைச்சரின் இந்த காட்டமான உத்தரவின் அடிப்படையில் பார்த்தோம்னாக்கா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆரம்ப சுகாதார இணை இயக்குனர் செந்தில் அவர்கள் தற்போது இரவு நேரத்தில் இருந்த மருத்துவர் மற்றும் செவிலியர், காவலாளி 3 நபர்களும் இன்று காலை பணி முடிந்தவுடனே எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல், அதாவது பகலில் வர பணிக்கு வர மருத்துவர்கள், செவிலியர்கள், காவலாளி 3 பேர் வருவதற்கு முன்பாகவே தாங்களாகவே எந்த தகவலும் தெரிவிக்காமலேயே அங்கிருந்து அவர்கள் சென்றிருந்ததால் தற்போது மருத்துவமனையில் யாரும் இல்லை எனவும், எனவே அவர்கள் 3 நபர்கள் மீதும், அதாவது மருத்துவர், செவிலியர், இரவு இருந்த காவலாளி ஆகிய 3 நபர்களையும் தற்போது இடைக்கால பணி நீக்கம் செய்திருப்பதாக மாவட்ட ஆரம்ப சுகாதார இணை இயக்குனர் செந்தில் அவர்கள் தற்போது தகவல் தெரிவிச்சிருக்காங்க. சுகாதாரத்துறை அமைச்சரின் இந்த திடீர் ஆய்வு பணியானது தற்போது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சரத்.